நண்பா, ஒரு நிமிஷம். உங்க வாழ்க்கையில இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க நினைச்ச இலக்க நோக்கி போயிட்டு இருக்கீங்களா? இல்ல ஒரே வட்டத்துக்குள்ளே சிக்கி தவிச்சிட்டு இருக்கீங்களா? காலையில எந்திரிக்கிறோம், பிடிக்காத ஒரு வேலைக்கு போறோம், நைட் வந்ததும் போனை நோண்டிட்டு தூங்கிடுறோம். இதுதானா வாழ்க்கை?
பாருங்க, ஒரு அடிமையா இருக்கிறது அது ரொம்ப ஈஸி. ஆனா ஒரு அரசன் ஆகிறது அது ரொம்ப கஷ்டம். இப்போ நம்ம பார்க்க போற இந்த சவால் அது உங்களை அந்த அரசனாக்குறதுக்கு தான்.
உங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கு. அது உங்களுக்கே தெரியும். ஆனா அந்த நெருப்ப சுத்தி சாம்பல் மாதிரி ஒன்னு படிஞ்சிருக்கு. அந்த சாம்பல் அது வேற ஒன்னும் இல்ல, நாமளே வளர்த்துக்கிட்ட நம்ம கெட்ட பழக்கங்களும் சோம்பேறித்தனமும் தான். இங்கேதான் ஆச்சாரிய சாணக்கியர் வராரு. யோசிச்சு பாருங்க, 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லாத ஒரு சாதாரண பையனை இந்த உலகமே பார்த்து மிரள்ற ஒரு பேரரசனா மாத்தின ஒரு அவரு. அவரோட வழிகாட்டுதல் தான் இப்ப நமக்கு வேணும்.
சரி, வாங்க விஷயத்துக்கு வருவோம். இது ஏதோ சாதாரண அட்வைஸ் கிடையாது. இது ஒரு யுத்தம். யாருக்கு யாருக்கும் நடுவுல? உங்களோட பழைய சோம்பேறித்தனமான வேர்ஷனுக்கும் உங்களோட புது சக்தி வாய்ந்த வேர்ஷனுக்கும் நடக்க போற யுத்தம் இது. அடுத்த 7 நாள் நான் சொல்றத மட்டும் அப்படியே செஞ்சா போதும். பாருங்க, எந்த ஒரு பெரிய யுத்தமா இருந்தாலும் சரி, முதல் வெற்றி நமக்குள்ளதான் நடக்கணும். அதனால இந்த முதல் 2 நாள் நீங்க உங்க உலகத்தை ஆள போறீங்க. உங்க உலகம்னா என்ன? உங்க புலன்களையும் உங்க நேரத்தையும் உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர போறீங்க. இதுதான் முதல் படி.
நம்மளுக்கு ஏன் இந்த கெட்ட பழக்கமெல்லாம் வருதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? சிம்பிள். நம்ம மூளைக்கு ஒரு சின்ன தற்காலிக சந்தோஷம் தேவைப்படுது. சும்மா இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்க்கும்போதும் சரி, தம் அடிக்கும் போதும் சரி, தேவையில்லாத வீடியோக்களை பார்க்கும்போதும் சரி, நம்ம மூளைக்கு ஒரு சின்ன சந்தோஷம் கிடைக்குது. ஆனா பாருங்க, அந்த ஒரு நிமிஷம் சந்தோஷத்துக்காக நம்மளோட முழு எதிர்காலத்தையும் நாமளே வித்துட்டு இருக்கோம்.
ஓகே, முதல் நாளோட சேலஞ்ச் இதுதான். நல்லா கேட்டுக்கோங்க. 1, காலையில எழுந்ததும் அடுத்த 2 மணி நேரத்துக்கு போனை கையில தொடவே கூடாது. 2, நாக்குக்கு பிடிச்சதை சாப்பிடாதீங்க, உடம்புக்கு எது தேவையோ அதை மட்டும் சாப்பிடுங்க. 3, தேவையில்லாம யார்கிட்டயும் பேசாதீங்க, அமைதியா இருங்க. 4, நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இன்னைக்கு உங்களை எது எதெல்லாம் ஆசைப்பட வச்சுச்சுன்னு ஒரு நோட்ல எழுதுங்க. நான் இப்பவே சொல்றேன், இந்த முதல் நாள் ஒரு நரகம் மாதிரி தான் இருக்கும். ஆனா ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு இரும்பு நெருப்புல நல்லா காஞ்சு அடி வாங்கினாதான் அது ஒரு கூர்மையான ஆயுதமா மாறும். நீங்க ஒரு சாதாரண இரும்பா இருக்க போறீங்களா, இல்ல ஒரு பேரரசனோட வாளா மாற போறீங்களா? முடிவு உங்க கையில தான் இருக்கு.
முதல் நாள்ல வெற்றிகரமா முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்குள்ளேயே ஒரு சின்ன பெருமை வந்திருக்கும் இல்லையா? ஆனா ஜாக்கிரதை, வெற்றி கிடைச்சதும் வர்ற அந்த அலட்சியம் இருக்கே, அது தோல்வியை விட ரொம்ப ஆபத்தானது. இன்னைக்கு நாம நேரத்தை பத்தி பேச போறோம். இந்த உலகத்துல ஏன் தெரியுமா நிறைய பேர் தோத்து போறாங்க? ஒரே ஒரு வார்த்தை தான் காரணம், நாளைக்கு பாத்துக்கலாம்.
சோ இன்னைக்கு உங்க சேலஞ்ச் என்னன்னா, அதிகாலை 4 மணிக்கு எந்திரிக்கணும். ஏன்? ஏன்னா இந்த உலகம் முழிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க முழிச்சு உங்க வேலையை ஆரம்பிக்கும் போது இந்த இயற்கையே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஒரு கெட்ட பழக்கத்தை விடணுமா? அதுக்கு நாளைக்குன்னு ஒரு நாள் கிடையவே கிடையாது. அது இப்ப மட்டும்தான். எழுந்துருங்க. நாள் முழுக்க என்ன செய்ய போறீங்கன்னு ஒரு லிஸ்ட் போடுங்க.
சரி, உங்க நேரத்தையும் புலன்களையும் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கும் போதுதான் வெளி உலகமும் உங்க மனசும் உங்களை டெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கும். இப்ப அடுத்த கட்டத்துக்கு போலாம். வெளியேருந்து வர பிரச்சனைகளையும் நமக்குள்ளேயே இருக்கிற பயத்தையும் எப்படி ஜெயிக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இங்க தான் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்கு. என்ன தெரியுமா? நீங்க மாறணும்னு எவ்வளவுதான் ஆசைப்பட்டாலும் உங்களை சுத்தி இருக்கிறவங்களே உங்களை விடாம பின்னாடி இழுப்பாங்க.
சாணக்கியர் சொன்ன இந்த ஒரு விஷயம், இது ரொம்ப கசப்பான உண்மை, ஆனா இது உங்க வாழ்க்கையே மாத்தலாம். யோசிச்சு பாருங்க, நீங்க தம் அடிக்கிறத நிறுத்தணும்னு முடிவு பண்ணுவீங்க. ஆனா உங்க ஃப்ரெண்ட் ஒருத்தன் வந்து, மச்சான் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்டா அப்படின்னு சொல்லுவான். அவ்வளவுதான். அந்த ஒரு வார்த்தை நீங்க 2 நாளா கஷ்டப்பட்டு கட்டுப்படுத்தின எல்லாத்தையும் வீணாக்கிடும்.
அதனால இன்னைக்கு உங்க சேலஞ்ச் இதுதான். உங்க கூட இருக்கிற 5 நெருக்கமான நண்பர்களை கவனிங்க. அவங்க உங்களை மேல தூக்குறாங்களா இல்ல கீழே இழுக்கிறாங்களா? கீழே இழுக்கிறாங்கன்னு தோணுச்சா அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆட்டு கூட்டத்துல ஒருத்தனா நிக்கிறத விட ஒரு சிங்கமா தனியா நிக்கிறது எவ்வளவோ மேல்.
இப்ப பாருங்க, உங்க உடம்பு, உங்க நேரம், உங்க நட்பு வட்டம் எல்லாத்தையும் நீங்க சரி பண்ணிட்டீங்க. ஆனா மனசுக்குள்ள எங்கேயோ ஒரு மூலையில ஒரு சின்ன பயம் ஒளிஞ்சிட்டு இருக்கும். இங்க தான் நமக்கு சாணக்கியரோட ஆத்ம பலம், அதாவது மனோதைரியம் தேவைப்படுது. சாணக்கியர் என்ன சொல்றாரு தெரியுமா? பயம் தூரமா இருக்கிற வரைக்கும் தான் அதுக்கு பயப்படணும். அது நம்ம கிட்ட வந்துடுச்சுன்னா அதை நேருக்கு நேரா நின்னு அடிச்சு நொறுக்கணும்.
அதனால நாலாவது நாளோட சேலஞ்ச் இதுதான். நீங்க எதை பார்த்து ரொம்ப பயப்படுறீங்களோ அதை இன்னைக்கே செய்யணும். ஸ்டேஜ்ல பேச பயமா? இன்னைக்கே பேசுங்க. ஒருத்தர்கிட்ட முடியாதுன்னு சொல்ல பயமா? இன்னைக்கே சொல்லுங்க. ஏன்னா உங்க பயம்தான் உங்க எதிரியோட மிகப்பெரிய ஆயுதம். அந்த பயத்தை மட்டும் நீங்க கொன்னுட்டீங்கன்னா உங்களை ஜெயிக்க இந்த உலகத்துல ஒருத்தனும் கிடையாது.
சூப்பர். இப்போ உங்க எதிரிகள் யாருன்னு நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க. இப்போ நமக்கான சக்தியை உருவாக்குற நேரம் வந்தாச்சு. அடுத்த 2 நாள் உங்க மனசையும் பணத்தையும் எப்படி ஆளுறதுன்னு கத்துக்க போறீங்க. ஐந்தாவது நாள். இன்னைக்கு நாம பேச போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், பணம். சாணக்கியர் என்ன சொன்னாரு தெரியுமா? பணம் இல்லாதவன் ஒரு பிணத்திற்கு சமம்னு சொன்னாரு. ஏன்னா வறுமை ஒரு மனுஷனோட எல்லா நல்ல குணத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிடும்.
இப்போ ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க கெட்ட பழக்கங்களுக்காகவோ இல்ல சும்மா தேவையில்லாம ஊர் சுத்துறதுக்காகவோ ஒரு மாசத்துக்கு நீங்க எவ்வளவு செலவு பண்றீங்க? சும்மா மனசுல ஒரு கணக்கு போடுங்க பார்க்கலாம். இப்போ நீங்க கணக்கு போட்டீங்களே, அந்த பணத்தை நீங்க சும்மா செலவு பண்ணல. உங்க அறிவுலையும் உங்க முன்னேற்றத்திலையும் முதலீடு பண்ணிருக்க வேண்டிய பணத்தை நீங்க இழந்துட்டு இருக்கீங்க. இன்னையில இருந்து தேவையில்லாத எல்லா செலவுகளையும் வெட்டி எறியுங்க, சேமிக்க ஆரம்பிங்க. ஏன்னா ஒரு அரசனோட கருவூலம் எப்பவும் காலியா இருக்கவே கூடாது.
ஓகே, இது வரைக்கும் உங்க உடம்பு, நேரம், நட்பு, பணம்னு எல்லாத்தையும் பார்த்தாச்சு. ஆனா இது எல்லாத்தையும் இயக்குற ஒரு ரிமோட் கண்ட்ரோல் இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம மனசு. ஆனா பிரச்சனை என்னன்னா, அந்த மனசு ஒரு குரங்கு மாதிரி அங்கேயும் இங்கேயும் தாவிட்டே இருக்கு. அதனால இன்னைக்கு உங்க சேலஞ்ச் தியானம். ஒரு 30 நிமிஷம் அமைதியான ஒரு இடத்துல உட்காந்து கண்ணை மூடி உங்க மூச்சு காத்து உள்ள போயிட்டு வெளியே வரதை மட்டும் கவனிங்க. அப்போ உங்க மனசு பழைய கதையெல்லாம் பேசும். எதையும் தடுக்காதீங்க, எல்லாத்தையும் ஒரு சாட்சியா இருந்து பாருங்க.
சாணக்கியர் சொல்ற மாதிரி ஒரு எதிரிய ஜெயிக்கணும்னா முதல்ல அவனை பத்தி முழுசா புரிஞ்சுக்கணும். உங்க மனச அமைதியா வச்சு ஜெயிக்க கத்துக்கோங்க.
கடைசியா வந்தாச்சு. இதுதான் இறுதி நாள். கடந்த 6 நாளா நீங்க பட்ட கஷ்டம், செஞ்ச தியாகம் எல்லாமே ஒன்னு சேர்ந்து உங்களை ஒரு புது மனுஷனா மாத்த போற நாள் இதுதான்.
இப்போ கண்ணாடியில போய் உங்க முகத்தை நீங்களே பாருங்க. அந்த பழைய சோம்பேறித்தனமான கண்கள் இப்போ இருக்காது. அதுக்கு பதிலா அதுல ஒரு லட்சிய வெறி தெரியும். இன்னைக்கு நீங்க ஒரு சபதம் எடுக்கணும். இந்த 7 நாள் நீங்க கத்துக்கிட்ட ஒழுக்கத்தை உங்க வாழ்நாள் முழுக்க கடைபிடிப்பேன்னு உங்களுக்கு நீங்களே ஒரு சத்தியம் பண்ணிக்கோங்க. உங்க லட்சியம் என்னவோ அது ஒரு பேப்பர்ல பெருசா எழுதுங்க. அதை அடையிற வரைக்கும் உங்க மூச்சு ஓயக்கூடாது.
நண்பா, இந்த ஒரு விளக்கம் வேணும்னா இத்தோட முடியலாம். ஆனா உங்க வாழ்க்கை அது இங்கிருந்து தான் ஆரம்பிக்காகுது. நீங்க இப்போ ஒரு புதிய சக்தி. இனிமே உங்களுக்கு வீழ்ச்சியே கிடையாது. எழுந்து வாங்க. இந்த உலகம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. நீங்க தயாரா?